महागणपति प्रसाद सिद्ध्यर्थं विशेषतः अस्य रामत्तनानां धनधान्य समृद्ध्यर्थं व्यवसाय भूमीनां धनधान्य आनन्दमादमनीयं समर्पयामि। वस्त्रार्थे उपवेशार्थे आभरणार्थे अलङ्करणार्थे अक्षतां समर्पयामि। दिव्यपरिमल गन्धान् धारयामि। गन्धस्यापरे हरिद्रा कुङ्कुमपरिमल सौभाग्य।
அந்த பக்கம் வந்துடுங்க சார், லைட்டிங் வரல.
சார், அப்படியே இங்க பாருங்க சார். சார் சார் அப்படியே இங்க பாருங்க.
ஜாய ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாய பஜதாம் கல்ப விருட்சாய நவதாம் காமதேனுவே. அந்த குருராஜருக்கு சார்பாக தான் ரெப்ரசன்டேட்டிவ் நம்ம விழுப்புரத்துலேருந்து குருராஜர் வந்திருக்கார். நம்ம ராகவேந்திர ஆச்சாரியார் இங்கே இருக்கும்போது அவர் தான் நமக்கு குரு. உங்களுக்கு தெரியுதா பின்னால் இருக்கிறவங்களாம் இவர் யாருன்னு? ஃபர்ஸ்ட் ரோவில் உட்காந்துருக்கார் பாருங்க, பார்த்துருப்பீங்க, நீங்க எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கினீங்க. அவர் மகா பிரபுவினுடைய மந்திராலயத்தின் மகா பிரபுவினுடைய துங்கபத்ரா நதி தீரத்திலே இருந்து நம் துயரங்களையும் தீர்த்து கொண்டிருக்கின்ற மாஞ்சாலையின் மைந்தர் மகாபிரபு நமது ஜெகத்குருவினுடைய எண்ணங்களை உலகிற்கு சொல்லி நம்மையெல்லாம் ஆற்றுப்படுத்துகிற ஆச்சாரிய பெருமகனார் முன்னிலையிலே இந்த நிகழ்ச்சி நடைபெறுவது மிகவும் சால பொருத்தம். எனக்கு தெரிஞ்சு மிஸ்டர் சரவணன் சாதனையாளர். இந்த ஐடார்க் ஆரம்பிக்கும் போது நான் கூட இருந்தேன். ஆனால் எவ்வளோ அவர் சாதிச்சாரோ இல்லையோ, ஐடார்க் சம் சார்பில் நடக்கின்ற முதல் பெரிய நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி தான். ஐடார்க் ஏன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச அந்த போர்டில் ஐடார்க் மேலே போட்டு கீழே திருக்கோயில் போட்டது ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் அவருடைய லைஃப்பில். ஐடார்க் என்னுடைய வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படுகின்ற முதல் நிகழ்ச்சி காங்கேயநல்லூர் நிகழ்ச்சி. காங்கேயனுக்கு நல்ல ஊர் காங்கேயநல்லூர் என்பார் வாரியார். காங்கேயனுக்கு கோயில் இருக்கு, வாரியார் சாமிகள் கட் அவங்க அப்பா கட்டின கோயில்.
மல்லையதாசர், கனகவல்லி தாயார் கான் காங்கேயநல்லூரின் கண்மணியே என்று நாங்கள் அழைப்பது உண்டு. ஆக மல்லையதாசரும் கனகவல்லி தாயாரும் பெற்றெடுத்த வாரியார் சாமிகளுடைய நாவோடு பாவோடும். ஆக இந்த வீதிகள் எல்லாம் காங்கேயநல்லூர் வீதிகள் எல்லாம் பாவோடும். பான தரி பா, அவர் கவிதை பாவோடும். வாரியார் சாமியுடைய வாய் திறந்தால் கவிதை பாவோடும். வாயோடு வலம் வந்த வாரியார் சாமிகள் மண் சுமந்த பூமியில் நின்றபடி உங்களிடம் பேசுவதிலே எனக்கு பெருமை. இதை சரவண சார் ரொம்ப சிரமப்பட்டு ஒருங்கிணைத்தார். ஏனென்றால் அவர் ஒருங்கிணைப்பது எல்லாமே மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு எடுத்துக்காட்டு. அவர் சொன்னது போல காங்கேயநல்லூர் மக்களில் இது ஒரு பெரிய சாதனை, மைல்கல். ஏன்னா இங்க வேற கோயில் கிடையாதுங்க. கோயில் ஆரம்பிக்கிறது ரொம்ப சிரமம். அது ஆரம்பிக்கிறதுக்கு தான் தெரியும். இப்போ திருநாவுக்கரசு இருந்ததுனால இது சாத்தியமாச்சு. அந்த திருநாவுக்கரசுக்கு நாளன்னைக்கு குரு பூஜை. திருநாவுக்கரசு யார் தெரியுமா உங்களுக்கு? இங்க யாருன்னா ஒருத்தர் சொல்லுங்கம்மா பார்க்கலாம். இல்லை, இந்த திருநாவுக்கரசு இல்லை, பெரிய திருநாவுக்கரசு நம்ம எல்லாருக்கும் அவர் தான் வழிகாட்டி. யார் சொல்லுங்க? அப்பர் சுவாமிகள். எண்பத்தோரு வயசுல தொண்டு செஞ்சவர் கோயிலுக்கு. அப்பர் சுவாமிகள் உழவாரப்பணி. அவர்களுடைய இயற்பெயர் திருநாவுக்கரசு. கடவுளே பார்த்தா நாவுக்கரசன் கொடுத்தார் பட்டம் சிவபெருமான். அந்த நாவுக்கரசரான சிவபெருமான் கொடுத்த அந்த பட்டத்துக்கு உகந்த அப்பர் சுவாமிகளுடைய குரு பூஜை சித்திரை மாதம் பத்தாம் நாள் சதய நட்சத்திரத்திலே. ஆக திருநாவுக்கரசு முன்னிருக்க, அந்த பக்கம் சரவணன் இருக்க, சிவசங்கரன் பக்கம் இருக்க, எருங்க எதிரே குருராஜர் அருகிருக்க, அப்படி இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக கும்பாபிஷேக நிகழ்ச்சி யாகசாலையில் மக்கள் இருப்பது வழக்கம். ஆனால் முதல் டைமாக நான் நடத்துகிற பார்க்குற நிகழ்ச்சியில் இந்த சொற்பொழிவு கேட்பதற்காக இவ்வளவு திரளாக வந்திருக்கிற தாய்மார்களே, உங்கள் சிற உங்களை நான் சிறந்தாண்டு வணங்குகிறேன். முதல்ல குருராஜரை பற்றி நான் மட்டுமே பேசி பிரயோஜனம் இல்லை. இப்போ அம்மா வந்திருக்காங்க காஞ்சிபுரத்துலேருந்து, அவங்க பேசணும். நான் உள்ளூர்காரன். இப்போ நாற்பத்தெட்டு நாள் மண்டலாபிஷேகம் முடியறதுக்குள்ளே திருப்பி வந்து பேசுனா பேசுவேன். ஆக ராகவேந்திர சுவாமிகள் மண்ணுக்குள் வானம், இதுதாங்க நான் நினைக்கிறேன். இதுக்கு மேலே தலைப்பு கொடுக்கவே முடியாதுங்க. நானும் இன்னொரு புக்கை எழுதணும்னு பார்க்குறேன், இன்று வரைக்கும் முடியல. மண்ணுக்குள் வானம்னு ராகவேந்திர சுவாமிகள் பூமிக்கு அடியில் இருக்கிறாருங்க. எல்லாருமே இந்த உலகத்திலே வாழ்ந்து மறைந்த அருளாளர்கள் சான்றோர்கள் எல்லோருமே இறைவனோடு ஐக்கியமாகிவிட்டார்கள். உதாரணத்துக்கு இந்த நால்வர், திருஞான சம்பந்தர் திருநல்லூர் பெருமணம் என்கிற அந்த ஊர்ல சிவபெருமான் அழைத்த போது நேராக போய் ஜோதியில் கலந்துட்டார். திருநாவுக்கரசு சுவாமிகள் திருப்புகலூர் என்கிற ஊர்ல நேராக சாமி கூப்பிட்டாரு, உள்ள போயிட்டார் கோயில் உள்ள.
மாணிக்க வாசகர் எங்கே போனார்? சிதம்பரம் கோயில் உள்ள சிவபெருமான் உள்ள கூப்பிட்டாரு, போயிட்டார். சுந்தரமூர்த்தி நாயனார் எங்கே போனார்? நேராக கைலாயம் போயிட்டார். கைலாயத்திலேருந்து வந்தார், கைலாயத்துக்கு போயிட்டார். நாலு பேர் ஆச்சா. பட்டினத்தார் எங்கே பிறந்தார்? காவிரி பூம்பட்டினத்தில் பிறந்தார். அவர் எங்கே சமாதி ஆனார்? திருவொற்றியூரில் சமாதி ஆனார். எப்படி சமாதி ஆனார்? கீழே நான் பட்டுக்கிறேன், என் மேலே ஒரு சாலு மூடிடுங்கன்னாரு. ஒரு கூடையை மூணுனாங்க பசங்க, சின்ன சின்ன பசங்க. கீழே உட்கார வச்சு அவர் மேலே ஒரு கூடையை மூடினாங்கம்மா, அப்படியே அவர் சமாதி ஆகிட்டார். யார்? பட்டினத்தார். பாம்பன் சுவாமிகள் பிறந்தது பாம்பன், சமாதி ஆனது எங்க? சென்னை திருவான்மியூர். வள்ளலார் எங்கே பிறந்தாரு? வடலூர். அவர் கடைசியில் ஜோதி எங்கே ஆனார்? மேட்டுக்குப்பம். யாரும் பார்க்கல, உள்ளே போனார், போயிட்டார் ஜோதியா. வச்சா பக்கத்தில் திருவண்ணாமலை. அவருக்கு இயற்பெயர் வெங்கடராமன். திருச்சுழி, அருப்புக்கோட்டை பக்கத்தில் திருச்சுழியில் பிறந்தார். அவர் எங்கே பிறந்தார்? திருச்சுழி. எங்கே சமாதி ஆனார்? ரமணர் எங்கம்மா சமாதி ஆனார்? ரமண மகரிஷிமா, நல்லா சத்தமாக சொல்லுங்க. திருவண்ணாமலை. ஆக திருச்சுழியில பிறந்து திருவண்ணாமலையில வந்து சமாதி ஆனார். நம்ம ராகவேந்திர சுவாமிகள் பற்றி இப்போ நம்ம வந்துடுறோம். ஏன்னா டைரெக்டாக நாம் சப்ஜெக்ட் பேசணும், நேரம் இல்லை. அவர் எங்கே பிறந்தார்? புவனகிரி பிறந்தார். இதே நிறைய பேர் ஏற்றுக்கல, அது நம்ம சாமிக்கு தெரியும். புவனகிரி பட்டணத்தில் தான் அவர் பிறந்தார் என்பதற்காக அத்தாட்சியாக ராம ராஜேந்திர ராகவேந்திர விஜயம் என்கிற நாராயண ஆச்சாரியர். யார் அவர்? குருராஜனுடைய அண்ணன் பையன். அவர் எழுதின புஸ்தகம் அதிலே சொல்றாங்க, துண்டிர மண்டலம், தொண்டை மண்டலம். தொண்டை மண்டலமான புவனகிரி தான் பட்டணம். அந்த காலத்தில் எங்க கடற்கரை ஓரத்தில் பெரிய டவுன் இருந்தால் அதுக்கு பேர் பட்டணம். ஆக நம்ம குருராஜர் இயற்பெயர் வேங்கடநாதன். அவர் பிறந்தது புவனகிரி. அவங்க அப்பா பேர் என்ன? திம்மண்ண பட்டர். அப்பா அம்மா பேரு கோபிகாம்பாள். ஆக திம்மண்ண பட்டர் கோபிகாம்பாளுடைய மகனாக கோடி சூரிய பிரகாசத்தோடு ஒரு அருமையான குழந்தை புவனகிரியில் பிறந்தது. சரி, திம்மண்ண பட்டர் எங்கேருந்து வந்தார் சார்? அவங்க ஒரிஜினல் ஏரியா எது தெரியுங்களா? அம்பி, விஜயநகர பேரரசு. அந்த ஆட்சி கவிழ்ந்து போச்சு. அங்கேருந்து நேராக கும்பகோணம் வந்தாங்க. கும்பகோணம் மடத்தில் அவருக்கு வேலை கிடைச்சிது. அப்போ வந்து புவனகிரி பக்கத்தில் இருந்தாலும் அங்கே குடும்பம் வச்சார். அங்கே ராகவேந்திரர் பிறந்தார். மூணாவது புள்ள. முதல் புள்ள யார் அந்த குடும்பத்தில்? குருராஜர், பெரிய அண்ணன். அக்கா இன்னொருத்தர். அடுத்து யார்? வேங்கடம்மா. வேங்கடம்மா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. வேங்கடம்மா புருஷன் பேர் என்ன?
லட்சுமி நரசிம்மாச்சார். அவர் மதுரையில் பெரிய வித்வான், அறிஞர், சான்றோர், சகலகலா வல்லவர். அவரிடத்தில் தான் எலிமெண்டரி ஸ்கூல் படித்தார் வேங்கடநாத். பிறகு ஆகம விதிகளையும் சட்டங்களையும் திட்டங்களையும் பெரிய பெரிய பாஷ்யங்களையும் விளக்கக்கூடிய குருவாக சுசீந்திர தீர்த்தரை அவர் ஏற்றுக்கொண்டார். எங்க? கும்பகோணம் ஸ்ரீமடம். எங்க இருக்கு அந்த ஸ்ரீமடம்? சோழையப்ப நகர்ல இருக்கு. இதெல்லாம் ராகவேந்திர பக்தர்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம். இப்போ எல்லாருக்கும் தெரியும், ஆனா சின்ன சின்ன விஷயம்தான். சரி, புவனகிரியில் அவர் பிறந்த தெருவுக்கு பேர் என்ன தெரியுங்களா? பட்டி சந்து. It is approved by the government of Tamil Nadu. Tamil Nadu அரசாங்கம் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கு. புவனகிரியில தான் பட்டி சந்து வீதியில இந்த சர்வே நம்பர் இருக்கிற இந்த டோர் நம்பர் இந்த ஏரியாவில் தான் ராகவேந்தர் பிறந்தார் என்று சான்று கொடுத்துருக்காங்க. அப்போ அது பக்கத்தில் தான் ஓடுற ஆறுக்கு பேரு ஸ்வேதா நதி. ராகவேந்திர சுவாமியுடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைந்தது ஆறுகள். ஸ்வேதா நதி, ஸ்வேதம் என்றால் வெண்மை. அந்த வெண்மையான ஆறு சிதம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்குது ஸ்வேதா நதி. அந்த நதிக்கரை ஓரம் சாமியோட தொடர்புடையது ஆஞ்சநேயர், லட்சுமி நரசிம்மர். இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் ராகவேந்தர் கிடையாது. அதனால தான் நம்ம கோயிலில் நாளைக்கு பிரதிஷ்டாபனம் செய்யப்படுகிற மூன்று முக்கியமான தெய்வ திருமேனிகள் பிள்ளையார், ஆஞ்சநேயர், மாஞ்சாலை அம்மன். மாஞ்சாலை அம்மன் யாரு? கிராம தேவதை, குலக்கடவுள், குலதெய்வம், காவல் தெய்வம். யாருக்கு? நம்ம ராகவேந்தருக்கு. அந்த அம்மா தான் வந்து மந்திராலயத்தில் வந்து நீ பிருந்தாவன பிரவேசம் பண்ணணும் உத்தரவு கொடுத்தவங்க. அதனால மாஞ்சாலை அம்மனை கும்பிடாம நம்ம கோயிலுக்குள்ளே போகக்கூடாது. அது ஒரு சட்டம். எப்படி கோயிலுக்குள்ளே பெருமாள் கோயிலுக்கு போனால் தீர்த்தம் வாங்கணும், துளசி தீர்த்தம், ஜடாரி வச்சுக்கணும். அது ரெண்டுமே நம்ம ஆளுங்க வாரதில்லை, அவசரம், அதுக்குள்ளே செல்போன் வர ஓடிப்பிடுவான். அதே மாதிரி நம்ம ராகவேந்திர மிருத்திகை பிருந்தாவனமும் கோயிலுக்கு போனோம், அங்கே மிருத்திகை கொடுப்பாங்க, வாங்கி தலையில் வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த நோயே போயிடும், வலிகள் போயிடும், வேதனைகள் போயிடும், விரக்தி போயிடும், துன்பம் போயிடும், துயரம் போயிடும், உன்னை பிடிச்ச பீடைங்க ஒழிஞ்சு போகும். அந்த ம மிருத்திகைக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. இதை அனுபவிச்சவங்க ஏராளம். அதனால தான் இன்றைக்கி கோலாலம்பூரில் கோயில் இருக்குது, ஜப்பானில் கோயில் இருக்குது, ஆஸ்திரேலியாவில் கோயில் இருக்குது, உலகெங்கும் ராகவேந்திர சுவாமிகளுக்கு கோயில் இருக்குது, மிருத்திகை பிருந்தாவனங்கள் இருக்குது. அதுக்கு காரணம் என்ன? அவருடைய அந்த சக்தி, மந்திர சக்தி. அவர்தான் கற்பக தருவாய், காமதேனுவாய் நமக்கு வரங்களை அருளை அள்ளி கொடுத்து கொண்டு நான் இருக்கிறேன், பயம் எதற்கு, ஐ ஆம் வித் you, நான் உன் பக்கம் இருக்கேன், முன்ன இருக்கேன். அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த அறமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனே தனக்கும் செம்மையாகிய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே யானுனை சிக்கென பிடித்தேன் எங்கிருந்து அருள்வது இனியே என்று மாணிக்க வாசகர் பாடியது போல நாம் ராகவேந்திரருடைய சுவாமிகளுடைய திருவடிகளை கெட்டியாக பிடித்து கொண்டால் நமக்கு துன்பம் இல்லை, துயரம் இல்லை, பிரச்சனை இல்லை, எல்லாத்திலையும் அவர் சால்வ் பண்ணுவார். யார் சொல்றது இதெல்லாம்? அவரே சொல்லுகிறார்.
நீ இதுதாங்க மற்ற சாமிகளுக்கு இவருக்கு என்ன வித்தியாசம்னா, எல்லாரும் மறைஞ்சிட்டாங்க. இப்போ நான் சொன்ன சான்றோர்கள் சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர், சுந்தரர், வள்ளலார், ரமண மகரிஷி, பட்டினத்தார், திருவான்மியூரில் பாம்பன் சுவாமி, இப்படி நிறைய பேர் சொன்னேன்ல, அந்த அந்த லிஸ்ட்ல நம்ம சாமி வர மாட்டார். ஏன் சொல்லுங்க? எல்லாரும் அங்கே மற்றக்கும் நம்ம சாமிக்கு என்னம்மா வித்தியாசம்? நம்ம ஏன் அவரை நானூற்றி இருபத்தி மூணு வருஷம் நான் இத்தனை வருஷத்துக்கு பிறகு நம்ம இன்னைக்கு சாமி கும்பிட்டுருக்கோம். அவரை ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சில் பிறந்தார். புவன ஐம்பத்தி மூணு வருஷம் ஆச்சு இல்லையா? அப்போது நாம் ஏன் அவரை கும்பிடுறோம்? அது சொல்லுங்க காரணம் என்ன? நம்பிக்கை உங்களுக்கு மற்ற மகான்கள்கிட்ட இல்லாத நம்பிக்கை இவர்கிட்ட. எல்லா மகான்களும் பேசுனாங்க, பக்கத்திலே இருக்காரு நம்ம மகான். நினைச்சு பாருங்க, உலகத்திலே யாருக்குமே கிடைக்காத பாக்கியம் வாரியார் சாமி கிடைச்சதுமா. இதே பிறந்தார், இதே தெருவில், இதே தெருவில் அவருக்கு கோயில் இருக்கு, வேற எந்த யாருக்கும் கிடையாது, உலகத்திலே கிடையாது. நீ சான்று சொல்லுங்க, நான் வாரியார் தாசன் என்பதற்காக சொல்லலை. அது மட்டும் இல்லை, எந்த முருகன் கோயிலுக்கு கட்டினாரோ அந்த முருகன் கோயிலுக்கு எதிர்க்க அவர் தலைவன், இவன் தொண்டன். தலைவனுக்கு எதிராக தொண்டனுக்கு ஒரு கோயில் உலகத்திலேயே இருக்குதுன்னா அது வாரியாருக்கு தான். ஆனா வாரியார் சாமிகள் மண்ணில் மறைந்து விட்டாரே, ராகவேந்திர சாமிகள் மண்ணில் மறையவில்லையே. எங்க இருக்காரு? எங்கம்மா இருக்காரு? மந்திராலயத்தில் இருக்காரு. எப்படி இருக்காரு அவரு? ஜீவனா உயிரோடு இருக்கார். நீங்க அங்கதான் வித்தியாசம் பார்க்கணும். அதனால தான் அவர் பெரிய மகானா உலகம் கொண்டாடுகிறது. எழுநூறு வருஷம் நான் உயிரோடு இருப்பேன்னு சொன்னது அவர் தான். கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒண்ணுல மித்திக பிறந்த மிருதாவனத்துல பிரவேசம் நடத்தும் போது அப்பண்ணா பாடிய பாட்டு தான் நம்ம இப்ப சொல்லிக்கின்னு இருக்கோம். அப்பண்ணா ஒரு சீடர். அந்த அப்பண்ணா எழுதிய அந்த மந்திர சொல்லுதான் ஸ்ரீ பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதான காமதேனுவி என்று சொன்னது அப்பண்ணா. அவர் எந்த ஊரில் பிறந்தார், எங்கே இருந்தார் தெரியுமா? கடைசியில் பிச்சாலை. மந்திராலயத்திலிருந்து இருபது கிலோமீட்டர். நீ எவ்வளோ பேருமா போய் பார்த்துருக்கீங்க அந்த ஊரை? பார்த்துருக்கீங்க. பஞ்சமுகி போகிற நம்ம ஆளுங்க இந்த பிச்சாலைக்கு போக மாட்டாங்க. பிச்சாலை தான் அப்பண்ணா ஊர். அப்பண்ணா ஊரில் பதிமூணு வருஷம் நம்ம சாமி இருந்திருக்கார். அப்பண்ணா சுவாமிகள் அந்த இடத்துல நம்ம ராகவேந்திர சுவாமிகள் போய் குருவாக இருந்திருக்கார். அவர் சிஷ்யனா இருந்திருக்கார் பதிமூணு வருஷம். நினச்சி பாருங்க. அந்த பிச்சாலையில் அவர் எப்படி சாப்பாடு போடுவாராம் தெரியுமா? அப்பன்னா எல்லா சிஷ்யர்களும் போய் தெருவில் உஞ்ச விருத்தி வாங்கிட்டு வருவாங்களாம் அரிசி. பெரிய பணக்காரர் அவரு, ஏழை, அடுத்தவங்களுக்கு சாப்பாடு போட ஏழையானவர், வருத்தப்படலை. எல்லா தொண்டர்களெல்லாம் மாணவர்கள்லாம் போய் அரிசி பிச்சை எடுத்துகிட்டு வருவாங்க உஞ்ச விருத்தி. அந்த அரிசியை பெரிய மூட்டையில் கட்டுவார். அந்த மூட்டையை கட்டின மூட்டையை என்ன பண்ணுவார்? துங்கபத்ரா நதியில் அப்படி துவைச்சிடுவாங்க.
தண்ணியில் சாதம் வடிக்கிற மாதிரி தண்ணியில் ஊற வச்சுடுவாங்க. ஒரு மரத்தில் கட்டி விட்டுருவார். இவர் மந்திரம் சொல்லி பாடம் நடத்திக்கிட்டே இருப்பார். அந்த அரிசி மூட்டை சாப்பாடு ஆகிடுமா. பத்து அரிசி மூட்டை கட்டியிருந்தா பத்து அரிசி மூட்டை சாப்பாடு. அப்புறம் கற்பனை பண்ணிங்க, சாம்பார் பொரியல்லாம் இருக்குமா? அப்புறம் ஆறு ஆறு அரிசுவை விருந்தை கேட்க முடியும் ஞானிகள். சாப்பாடு அப்படி போட்டிருக்காரு. அப்படிப்பட்டவர் தான் இந்த மந்திரத்தை நமக்கு கொடுத்தாரு. ஏன்னா அந்த மந்திரம் ரொம்ப முக்கியம். மந்திரம் என்றால் சொல்பவனை காப்பாற்றுவது. ஓம் பூஜ்யாய ராகவேந்திரான்னு சொல்லும் போதே அப்படியே மே சிலுத்து போகுது இல்லை. இப்போ சரவணன் எப்படி சிலுத்து போகிறாரு, அவரை பார்த்து நாங்கள் செலுத்து போய் நான் இருபத்தி நாலு வருஷமாக ராகவேந்திரா ராகவேந்திரா சுவாமின்னு சுற்றிட்டு இருக்கிறோம். ஆனால் எனக்கு நம்பிக்கை கொஞ்சம் குறைச்சல, அதனால தான் என்னை சரியாக கவனிக்கல அவர். உண்மைங்க, அவரை நம்பணும். அவரே சொல்றாரு, என்னை முழுமையாக நம்பு, நான் செவி கொடுத்து உன்னை கேட்குறேன். ராகவேந்திரர் தான் போய் சேர்ந்துட்டாரு, நான் சொன்ன எங்கேயா அவருக்கு போய் கேட்க போகுதுன்னு நினைக்கிறேன். முட்டாள் தானத்தை விட்டுடுங்க, முட்டாள் தானே அது. நிறைய பேர் அப்படி நினச்சிங்கிறாங்க, தப்பு. அவரே சொல்லியிருக்காரு, நான் ஜீவனோடு இந்த பிருந்தாவனத்திலே எழுநூறு ஆண்டுகள் வாழ்வேன். இப் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறார், உயிரோடு இருக்கார் பூமிக்கு அடியில், உனக்காக எனக்காக. நீ சொல்ற கஷ்டம் நான் சொல்ற கஷ்டம், காது கொடுத்து கேட்கிறாரு. அப்போ காது கொடுத்து கேட்டு என்ன செய்றாரு? அவருக்கு ஒரு குருநாதர் இருக்கிறாரு. யாருக்கு அவருக்கு ஒரு குருநாதர்? வேங்கடநாதருக்கு குருநாதர் வேங்கடநாதன். அவர் பெரிய வேங்கடநாதன். யாரு? திருப்பதி பெருமாள். அந்த பெருமாள் கிட்ட கேட்டு தான் குழந்தை பிறந்துச்சு. அதனால தான் பேர் வெங்கடேச பெருமாள் வேங்கடநாதன் வச்சாங்க அவருக்கு. அவங்க மாமா கிட்ட குருராஜர்கிட்ட பாடம் கற்றுக்கினாரு. சுசீந்திரம் நம்ம சு சுசீந்திர தீர்த்தர் கும்பகோணத்தில் குருவாக இருந்து இவருக்கு தீட்சையெல்லாம் கொடுத்து வளர்த்து வராரு. ஒரு ஃபைன் மார்னிங் என்ன பண்ணுறாரு சுசீந்திர தீர்த்தர், ஏற்கனவே இவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கிபி ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறு, இருபத்தோரு வயசில் கல்யாணம் ஆயிடுச்சு. ஏழு வயசில் அவருக்கு பூணூல் போட்டாங்க உபநயம். இருபத்தோரு வயசில் கல்யாணம் ஆகுது. அவருக்கு மனைவி பேர் சரஸ்வதி. ஒரு குழந்தை இருக்கிறாங்க. பையன் பேர் என்ன தெரியுங்களா? லக்ஷ்மி நாராயணன். ஒரு பையன் இருக்கான். இவ்வளோ சூழ்நிலை தெரிஞ்ச சுசீந்திரர், ராகவேந்திரா வேங்கடநாதா, நாளையிலேருந்து சன்னியாசி ஏற்றுக்குப்பா, நீ இந்த கோயில் மடத்தை நீ ஏற்றுக்குப்பா, ஸ்ரீ மடத்தினுடைய பொறுப்பு உங்க சாவியை கொடுத்துட்றேன், இந்தா மூலராமர் நீ வச்சுக்கோ, கும்பிடு, உலகத்துக்கு நன்மையை செய்ப்பான்னு சொல்கிறாரு. சாமி நடக்குமா சாமி? மனைவி, இளம் மனைவி, குழந்தை. அப்போ ஒரு ச அவர் சன்னியாசத்துக்கு தயாராகலை. குடும்பம், இல்லற வாழ்க்கை. அன்றைய இரவு அவருக்கு பல்வேறு இறைவன்களுடைய ஆணை. ராமன் வராரு, லக்ஷ்மணன் வராரு, கண்ணன் வராரு, சரஸ்வதி வராங்க. ராகவேந்திரா வேங்கடநாதா, நீ சாதாரண இல்லறத்தில் வாழ்ந்து மற்ற மனிதர்களைப் போல மாண்டு விடுகின்ற சாதாரண மனிதன் அல்ல. நீ மகா ஞானி, உலகை திருத்த வந்த மிகப்பெரிய ஞான கடல், அறிவு சூரியன், இந்த மண்ணை மக்களை காப்பாற்ற பிறந்த ஒரு மகா ஞானி. உனக்காக இறைவன் தூதவன் நீ. நீ இந்த மக்களை ரட்சிக்க வேண்டும், உனக்கு பெரிய பொறுப்பு காத்திருக்கிறது, வா புறப்படு என்று சொன்னபோது வெடிகாலை எழுந்து நாலு மணிக்கு வீட்டு விட்டு போயினேன்றார்.
நேராக போனார் கும்பகோணம், சாமி வந்துட்டேன். ஓகே, இந்த ஊர்லேருந்து உன் பொண்டாட்டி வந்துடுவா, உன்னை சன்னியாசி ஏற்றுக்க முடியாது. நேராக கும்பகோணத்துலேருந்து தஞ்சாவூர் போனாங்க. தஞ்சாவூரில் என்ன விசேஷம்? தஞ்சாவூர் மன்னன் ரகு ரகுராமன், அந்த மன்னன் ஏற்கனவே நம்ம ராகவேந்திர சாமிகளை கூப்பிட்டு, இப்போ வேலூரில் வெப்ப அலை வீசுதில்ல, அப்படி வீசிச்சு தஞ்சாவூரில். எல்லாம் கருகி சாவறாங்க, மக்கள் சாவறாங்க, பயிர்கள் சாவுது, சோறு இல்லை. அப்போ ராகவேந்திர சாமிகளை கூப்பிட்டு ஒரு யாகம் நடத்துகிறார். அந்த யாகத்துக்கு பிறகு மழை பெஞ்சுது, கும்பகோணம் மாதிரி செழிப்பாக தஞ்சாவூர் வளர்ந்தது. அப்புறமா அடுத்த முறை என்ன செய்கிறாங்க, நீ தான்ப்பா இங்கே சன்னியாசம் கொடுக்கறதுக்கு அரண்மனையை கொடுன்றாங்க. அரண்மனையை கொடுக்கிறார் அந்த மன்னன். அரண்மனையில் தான் சுசீந்திர தீர்த்தரன் முன்னிலையிலே ராகவேந்திர சுவாமி வெங்கடநாதனாக இருந்த நமது சுவாமி ஸ்ரீ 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 ராகவேந்திர தீர்த்தர் என்கிற அந்த திருநாமத்தோடு துறவரம் மேற்கொண்டு தஞ்சாவூர் அரண்மனையிலிருந்து பக்கத்தில் ஐந்து கிலோமீட்டர் தூரம் இருக்கிற வடவாறு என்கிற ஆற்றின் படுகையிலே இருக்கின்ற சின்ன குகை போன்ற அறையிலே பதினெண்டு வருஷம் தவம் இருந்தார். வடவாறில் நான் ஒரு வாரம் தங்கியிருந்தேன். வடவாறு அந்த ரூமு பார்த்தீங்கன்னா அப்படி புல்லரிச்சு போகும், ஒன்றுமே இருட்டு. அந்த ரூமில் பன்னெண்டு வருஷம் தவம் இருந்திருக்கார் சுவாமி. இது தஞ்சாவூர் துறவரத்தை பற்றி அதிகமாக எந்த புஸ்தகத்திலையும் எழுதலை, நிறைய செய்திகள் இல்லை. அதனால் ராகவேந்திர சுவாமி அங்கே துறவரம் மேற்கொண்டு பிறகு கும்பகோணத்து மடத்தின் பொறுப்புகளை ஒப்படைத்துவிட்டு அவர் இந்தியா பூரா சஞ்சாரம் செய்கிறார், புனித யாத்திரை போகிறார். ரெண்டாவது பயணம் மேற்கொள்கிற போதுதான் அடானிக்கு போகிறார். அங்கே வெங்கண்ணாவை பார்க்கிறார். அவங்க மசூத் கானை சந்தித்து அவங்க மாஞ்சாலையில் இடம் வாங்கி மாஞ்சாலையில் வந்து துறவரம் மேற்கொண்ட சுவாமி பிருந்தாவன பிரவேசம் மேற்கொள்ள எல்லா ஏற்பாடுகளும் நடத்துகிறார். மற்ற செய்திகள் உங்களுக்கு தெரியும். நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், ராகவேந்திர சுவாமிக்கு இருக்கிற பவர் இன்னும் பூமிக்கடியில் அந்த மகான் அமர்ந்தபடி நம்மையெல்லாம் நம் கஷ்டங்களை எல்லாம் கேட்டபடி, நம் கண்ணீரை துடைத்தபடி, நம் எண்ணங்களை பூர்த்தி செய்தபடி, நமக்கு புண்ணியங்களை அள்ளி கொடுத்தபடி நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிற அந்த வள்ளல் திருவடிகளை காங்கேய நல்லூர் மக்கள் வணங்குவதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிற அந்த மண்ணின் இளைஞர்கள் ராகவேந்திர பக்தர்களை நான் பேர் தனித்தனியாக சொல்லலை, எல்லோரும் பாராட்டுக்குரியவர்கள். ஏனென்றால் இந்த ஐடார்க் என்ற அமைப்பை ஆரம்பித்து அகில உலக சங்கமாக இதை மாற்றிய போது தான் முன்னின்று தலைவர் பொறுப்பை ஏற்றவர் திரு மலேசியா முனியாண்டி சுப்பையா அவர்கள். அவர் ராகவேந்திர சுவாமிகள் பக்தர்களை அங்கே மலேசியா நான் இவர் சரவணனோடு நான் போன போது பார்த்தோம். அங்கே இருக்கின்ற மக்கள் அப்படியே மெய் சிலிர்த்து போகுது. ஏழு நாள் நிகழ்ச்சிங்க ராகவேந்திர சுவாமிக்கு அங்கே பிருந்தாவனத்தில் மலேசியாவில். ஒவ்வொருவரும் கார் தான், ஆயிரம் கார் ரோட்டில் நிற்குது. நேராக உள்ளே வரும்போது வாசல்லே கீழே விழுந்துட்டு வராங்க. அங்கேயே வாசல்லே கீழே விழுறாங்க. சாமியுடைய அந்த நாமத்தை சொல்லும் போது கீழே விழுறாங்க.
ஏன்னா சாமி எங்கே இருக்கார்? நீக்கமர நிறைந்திருக்கிறார். பார்க்கும் இடமெங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிற பரிபூரண ஆனந்தம் தாயுமானவர் சொல்றார். அப்படி சுவாமி எல்லா இடத்துலையும் இருக்கார். எங்கே இல்லை அவர்? Always there, everywhere. I am everywhere. Why you fear when I am here என்று பாபா அடிக்கடி சொல்வார். நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற? அப்படி தான் நம்ம ராகவேந்திர சுவாமி நம்மளை கேட்குறார். அப்போ நமக்கு எதுக்கு பயம்? ஏன் என்ன பண்ணணும்? நம்ம பயத்தை அவர்கிட்ட சொல்லணும். சொல்கிறதுக்கு தான் நமக்கு நாக்கு வரலையே, வாய் வரலையே, கோயில் பக்கம் திரும்புறதுக்கு கால் வரலையே, கும்புறதுக்கு கை வரலையே, நினைக்க மனசு இல்லையே, நினைச்ச ஜுரம் வருதுன்றானே தலையில், இவனை என்ன பண்ண முடியும்? ஆ? இப்படி இருக்குது சார் நிலைமை. இந்த நிலையில் காங்கேயநல்லூரில் ஒரு பக்கம் வரதராஜ பெருமாள், ஒரு பக்கம் சிவபெருமான் காங்கீசன், நடுப்புறம் முருகப்பெருமான், அங்கே எங்கள் வாரியார் சாமிகள் சமாதி கோயில், இங்கே செல்லியம்மன், பக்கத்திலேயே நம்ம குருராஜர். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஞான சூரியன் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஆசீர்வதிக்க வந்தாரோ, இந்த இடம் சீக்கிரம் காலேஜ் ஆனால் கூட ஆகும். காங்கேயநல்லூர் மக்கள் பெருமைப்படலாம். நாளை இந்த இடம் ஒரு கல்லூரி ஆகலாம். அந்த கல்லூரிக்கு Sri Raghavendra college of arts and science என்று வையுங்கள். நான் ஒரு பணக்காரனாக இருந்தால் அவர் பேர் வச்சு ஒரு காலேஜ் ஆரம்பிப்பேன். என்னால் பேச தான் முடியும். ஆகவே பின்னால் ரெண்டு பேர் பெரிய விஐபிங்க பேசணும். நான் உள்ளூர்காரன், பிறகு வந்து உங்களோட நிறைய பேசுவேன். அதனால் ராகவேந்திர சாமிகளுக்கு இந்த இடத்திலே கோயில் கட்ட இடம் கொடுத்த இதயங்கள் அனைத்துக்கும் நன்றியை சொல்லி, ஐடார்க் என்கிற மகத்தான நிறுவனத்திற்கு நன்றியை சொல்லி, விழுப்புரத்திலிருந்து இந்த நிகழ்ச்சியை முன்னின்று நடத்துவதற்காக, ஆசீர்வாதம் செய்வதற்காக அவர் போனால் மலேசியாவில் அவருக்கு தெரியாதவங்க இல்லை, உலகம் பூரா அறிந்த ஒரு ராகவேந்திரர், நிஜமான ராகவேந்திரர் அவரே அனுப்பிச்ச மாதிரி நம்ம குரு ராகவேந்திரர் இங்கே இருக்காங்க. ஆகவே ராகவேந்திர ஆச்சாரிய சுவாமி இங்கே குருஜி ஸ்ரீ ராகவேந்திர ஆச்சாரியர் அருள் திருக்கரங்களால் நாளை கும்பாபிஷேகம், ஆஞ்சநேயர் மகாபிரபுனுடைய சிலை பிரதிஷ்டை, மாஞ்சாலயம்மனுடைய சிலை பிரதிஷ்டை, மகா கணபதியுடைய சிலை பிரதிஷ்டை, இது மூன்று முக்கியம். ஏன்னா ஆஞ்சநேயர் பிரபு கும்பிடாம நம்ம சாமி இல்லை. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். மூலராமர் பஜனை, மூலராமர் பக்தி, மூலராமர் பூஜை பண்ணது தான் ராகவேந்திரனுடைய மிகப்பெரிய வெற்றி. அந்த சிலையை அப்படியே வச்சுருப்பாங்க சார் அவங்க. அந்த சிலை அப்படியே நம்ம கண் கலங்கும், அது விட்டே தரமாட்டாங்க. அப்போ சொல்கிறாரு சுசீந்திரன், வெங்கடநாதா இந்த சிலையை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்பா, நீ பார்த்துக்கோ. கண் கலங்குறாரு. அவர் வயசு என்ன? கண் கலங்கி வெங்கடநாதர் கேட்குறாரு. அவர் என்ன பண்ணுவார்? பாவம் சின்ன பிள்ளை, குடும்பத்தை விட்டுட்டு போகணும். ஆனால் இந்த உலகம், மக்கள், ஆண்டவன் கட்டளை, உடனே புறப்பட்டார். மண்ணை காப்பாற்றி கொண்டிருக்கிறார். நன்றி, வணக்கம்.